டீ சாப்பிட்டியா?
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ
ஐயோ தம்பி, தம்பி,
அண்ணா, அண்ணா,
ஐயோ
அர்றாவன் மெதுவா போட்டிக்காரா கொஞ்ச நேரம்.
ஓஹோ, ஏண்டா வா இப்படி.
சாமி,
ஏண்டா
யாரா நீ எங்களை புடிச்சிருக்கிற?
யாரப்பா நீங்க?
நான் யாரு?
அவனுக்கு நான் மரியாதை. யாரா நீ எங்களை புடிச்சிருக்கிற? கூண்டோட 101 பேரையும்
இப்படி தனியா வந்து நின்று பேசி
இல்லைங்க, நான் இந்த பக்கம் வந்துடுறேன் சாமி.
யாரா நீயா?
ஏ ஏ ஏ
ஏய்,
யாரா யாரா நீ? யாரா நீயா?
ஆறா நீ
யாரா நீ?
வட கோடி காலகத்துல வேட்டையாடி விட்டு தூங்கி கொண்டு இருந்தோம்.
இல்ல பீத்தல என்ன ஐயோ பையல
ஆறா நீ எங்களை வலை போட்டு பிடிக்கிறவன்.
அப்படி கேளுங்க.
ஆறா நீ? நான் ஆறா, நீ ஏழரை உனக்கு புடிச்சுக்கிட்டான்.
புறா எங்களை போறான்.
யாரா
ஐயோ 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 ஐயோ,
உனக்கு ஏழரை புடிச்சுக்கிட்டான்டா.
யாரா நீ?
எதுக்கும் வலை இல்லையாடா?
எதுக்குடா புடிச்சிருக்கிற?
சித்தகிரி விளையாண்டு வரக்கூடிய 101 சிரம் 202 கரம் அடித்தவன் மகிதவருத்தாசுரன்.
ஆஹா, ஓஹோ, ஐயோ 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 ஐயோ, இவனை அடிக்கிறதுக்கு வழி இல்லையாடா? வலையில மாட்டிக்கிட்டான்.
ஏய், உங்களை என்னுடைய பாச வலையிலே போட்டு மீன் பிடிப்பது போல் பிடித்திருக்கிறேன்.
ஓய், எதுக்கு
நீங்கள் ஒருவன் கூட தப்ப முடியாது.
இப்ப எதுக்கு எங்கள் 101 பேர் 101 பேர்த்த எதுக்காக
உன்னை எதற்கு பிடித்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்கு எதற்கு?
புடிச்சிருக்கிற?
உன்னைய வெட்டி உலகத்தை ஆள போறேன்.
எங்களை வச்சியா? ஐயோ வேணாம் சாமி.
ஐயோ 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 ஐயோ,
துரியமன்னா கெட்டவனே,
விட்டு விடுங்கள்.
அந்த நடவடி உடுத்து இந்த நாட்டை ஆள போறான்.
ஐயோ தம்பிமார்களா,
அத உன்னைய வெட்டி நான் உலகத்தை ஆள போறேன்.
நீ சண்டை முடிஞ்சாக்க
ஐயோ,
சோறுனா முடிச்சுடுவாங்க.
ஏய்,
சோறுனா முடிச்சாங்கன்னா நாடகம் முடியுது.
நான் தேடிக்கொண்டிருந்தேன்.
ஏப்பா என்னது?
என் காளிகாதேவி கேட்டால் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவன் 101 மன்னர்களை கொண்டு வந்து கதிரவன் உதைக்கும் முன்னே எனக்கு பலி கொடுத்த நரப்பலி கேட்ட வரத்தை தருகிறேன் என்று சொன்னால் அதனால் உங்களை நான் இருப்பும் இருப்பிடத்தை அறிந்தேன்.
எப்படி? ஓஹோ, ஐயோ, ஓஹோ,
நான் வந்து பிடித்திருக்கிறேன்.
அரே சூரமண்ணா,
நீங்க உங்களை விட்டால் ஓடி சென்று விடுவீர்கள்.
எங்களை
விட்டு விடுங்கள் சாமி.
உன் உயிர் மேல் ஆசை இருந்தால் ஏதாவது இப்பயே கேட்டுக்கொள்.
எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான்.
என்ன ஆசை?
எங்க 101 பேர்த்து சாமி.
அதுதான் அசூயை.
ஏண்டா கழுத்துங்கிற?
ஐயோ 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 தம்பி,
ஏண்டா அவன் ஏண்டா
அடிக்கிட்டாடா அவனை அடிக்கிட்டான்.
ஐயோ ஐயோ
தம்பி போடுற தம்பி தம்பி போடுற தம்பி வாடா வாடா, உயிர் மாட்டுதுடா.
ஐயோ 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 தம்பி தம்பி, ஐயோ ஐயோ ஐயோ.
வா.
ஒரு சாஞ்சா ஒரு இல்ல சாமி.
ஏண்டா டேய், கெட்ட நவளித்த மற்றில்லா துரியோதனை சித்தப்பா பிள்ளைகளை நாடு தருவேன் என்று நாடி நகரும் நவீன செங்கோல் அரசப்பட்டும் அனைத்தும் தோல்வடைந்து பாண்டவர்களை காட்டு கோட்டி விட்டு பாண்டவரை தேடுவது போலும் மேட்டி ஆடுவது போலும் வந்தவன் நீ.
அது அது எங்களுடைய திறமை.
உண்மைதான்.
நாங்க காடுக ஓட்டுவோம், எங்கே ஓட்டுவோம், உனக்கு என்ன கூறி அடிக்குது?
வாடா, எனக்கு வலிக்குதா?
ஐயோ,
இல்ல சாமி, வேணாம் சாமி, தெரியாம பேச மாட்டோம் சாமி.
பேசுவியா?
இல்ல பேச மாட்டேங்க, உண்மையில பேச மாட்டேங்க.
ஏண்டா கொடுப்பிய பங்காளிக்கு நாடு மேலே
நான் மாட்டேங்க.
எங்களை விட்டு விடுங்கள்.
ஐயோ அவன் தான் ஆள போறான். உங்களை எல்லாம் இன்னைக்கு காலை விடிந்தால் என் காலி சாப்பிட போறான்.
அப்படியா?
அதனால் டேய் போடுறா பொதிகாரா.
ஓய்
ஐயோ, என்ன செய்வேன்
ஐயோ அண்ணா,
தம்பி?
துரியோதன
குடிமக்கள் குறைய தீர்க்க நாங்க ஓடி ஓடி வந்த சாமி.
இதுதான் துரியோதனன்.
அப்படியா?
ஆமா,
கொடி மக்கள் குறைய தீர்க்க வந்தாயா? நீ என்ன ஆள் என்பது எனக்கு தான்டா தெரியும்.
அடிக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம்,
வடகோடி கானகத்தில குடிமக்கள் குறைய தீர்ப்பதற்காக 101 மன்னர்களும் ஓடி ஓடி வந்தோம் சாமி, எங்களை விட்டு விடுங்கள்.
சரி, ஆ சரி. டேய்
அடிக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம் சாமி.
ஏண்டா மயிலே மயிலே என்றால் இறை போடுவான்.
போடாதுங்க.
அதை பிடித்து கால்களை ரெண்டும் அழித்து மேல வச்சு ஒரு அழுத்து அழுத்தி புடுங்கினால் இறக்க வரும்.
ஐயோ, விட்டு விடுங்கள்.
வடிக்கு வடிக்கடி புடுங்கினா வரும்.
அதனால உங்களை விட்டா இப்படி அழுதுகிட்டு தான் இருப்புங்க.
அதனால
ஏண்டா என் பாச விலைகளை போட்டு அப்படியே சுத்தி கரகரன்னு என் முதுகு மேல போட்டு என் ஏகா சக்கராய் மலைக்கு நான் ஒரே தூக்கா தூக்கிட்டு போக போறேன்.
போட்டு போட்டு விட்டு விடுங்கள்.
அப்படியாங்க.
ஆ போகலாம்.
ஐயோ.
அடிக்க வேண்டாம்.